அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குறிப்பறிதல், kural எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. செரா சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் பூண்டு உற்றார் குறிப்பு. தலைவனுடைய மன மனதில் பகையில்லாத, ஆனால் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சுடு சொற்களும் அந்த பகைவரை பார்ப்பதை போன்ற அந்த பார்வையும் பகைவர் என்னும் போர்வையில் அவள் தரும் காதல் குறிப்பு. Hot words from her mouth and angry look from her eyes are the love signals from the lady who acts like a foe. இதற்கு என்னுடைய துழிப்பா, வாய்ச்சூட்டுச் சொற்களும் பகை பார்வையும் எதிரி போன்று தோன்றும் அன்பு தலைவியிடமிருந்து. வாய்ச்சூட்டுச் சொற்களும் பகைப்பார்வையும் எதிரி போன்று தோன்றும் அன்பு தலைவியிடமிருந்து. சென்ற குறள்ல என்ன சொன்னாரு? வாயில சுடுசொல் பேசுவா, ஆனா மனசுக்குள்ள பகைமை இல்லாம இருக்கும் அப்படின்னு சொன்னார். இப்ப வாயில சுடுசொல் பேசுறது மட்டும் இல்லாம பார்வையிலும் பகைமையை காட்டுகிறா. சுடுசொல் பேசுறா பகைவற்ற பேசுற மாதிரி, ஆனா மனசுல எந்த பகையும் இல்லைன்னு போன குறள்ல சொன்ன மாதிரி இந்த குறளையும் சொல்றாரு. பார்வையும் பகைவா இருக்குது. செற்றார் போல் நோக்கும், ஒரு பகைவரை பார்ப்பதை போன்று கோபமாக பார்க்கிறாள். ஆனா இது ரெண்டுமே நடிப்பு. அதாவது பகைவர் போர்வையில் தரக்கூடிய காதல் குறிப்பு. காதல் எப்பவுமே உண்டுன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உண்டுன்னு சொல்லுவாங்க. உனக்கு திருநெல்வேலி அல்வா பிடிக்குமா என்று காதலன் காதலி கேட்டா பிடிக்காது அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே பிடிக்குமா? உனக்கு காஞ்சிபுரம் பட்டுப்புடவை பிடிக்கும்னா சேச்ச எனக்கு அதுலலாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னான்னா உண்மையிலேயே அது பிடிக்கும்னு அர்த்தமா? ஆனா பிடிக்குங்கிற விஷயத்த பிடிக்கும் சொல்லுவா, பிடிக்காத விஷயத்த பிடிக்கும் சொல்ல மாட்டா, பிடிக்காதுன்னு தான் சொல்லுவா. அங்க ஒரு பொய்யான ஒரு உரையாடல் கண்களிலிருந்தும் வாய்களிலிருந்தும் வருகிறது. நம்ம போய் காதலன் போய் திருநெல்வேலி அல்வாவும் குண்டுமல்லியும் காஞ்சிபுரம் பட்டுப்புடவையும் சில நகைகளையும் வாங்கி கொடுத்தால் காதலி அன்புடன் காதலுடன் அதை ஏற்றுக்கொள்வாள், தலைவி ஏற்றுக்கொள்வாள். அதனால அவ கண்கள் பார்க்கும் பார்வையும் கண்கள் பேசும் பேச்சும் வாய் சொல்லையும் நம்பக்கூடாது. அது பகைவர் போல தோற்றமளிக்கக்கூடிய ஒரு காதல் குறிப்புங்கிறார். உற்றார் குறிப்பு அப்படிங்கிறார், சொந்தக்காரங்க சொல்லக்கூடிய குறிப்பு அப்படிங்கிறார். இங்க அதனாலதான் அந்த குறிப்பறிதல்னே வந்திருக்குது.
அதனால காதலர்களே, காதல் அண்களே, காதலிகள் பேசக்கூடிய சுடுசொற்களையும் பார்க்கும் சுடுபார்வையும் கோபப்பார்வையும் பார்த்து ஏமாந்து போகாதீர்கள். காதலை விட்டுவிட்டு ஓடிவிடாதீர்கள். அது பகைவர் போல் அவள் குறி அவள் கொடுக்கும் அந்த குறிப்புகள். அதை உணர்ந்து கொண்டு நீங்கள் பின்தொடர வேண்டும். சமீபத்தில் டிராகன் ஒரு படம் பார்த்தேன். அதுல அந்த காதல தலைவனும் தலைவியும் மகிழ்வுந்தில் போயிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் அப்பதான் பேசிட்டு போவாங்க. அப்போ அந்த தலைவி சொல்லுவா, இவன் வந்து காதல் இருக்குன்னு சொல்லுவான், தலைவி காதல் இருக்குன்னு சொல்ல மாட்டா. நம்ம வந்து ஐரோப்பிய சுற்றுப்பயணம் போகணும், ஈவில் டவர் முன்னாடி நின்று நான் உனக்கு முத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவாள். சொன்னதுக்கப்புறம் இறங்க வேண்டிய இடம் வந்துட்டு இறங்கி அவ வந்து மழையில் ஓடுவா. தலைவன் பேக்கு மாதிரி, சரி பேக்கு காதலன் மாதிரி அந்த கண்ணாடியை, மகிழ்வுடைய கண்ணாடியை இறக்கிட்டு, என்னப்பா நீ எதுவுமே பதில் சொல்லாம போற, நீ ஆமான்னு சொன்னா நான் வந்து உங்க கூட காதலை தொடரலாம், முடியாதுன்னு சொன்னா நான் வந்து மேட்ரிமோனியல்ல போய் வேற பொண்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவ சொல்லிட்டு போவா, ஏடா மக்கு, ஈஃபில் டவர் முன்னாடி நின்று உன்னை முத்தமிட வேண்டும் என்று சொல்கிறேன், பிடிக்காமலா சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஓடுவான். அந்த மாதிரி இந்த குறிப்புகளை உணரக்கூடிய அளவுக்கு காதலர்கள் தங்கள் தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மண்டு காதலாக இருக்கக்கூடாது. இப்ப வர்ற படத்துலயும் அப்படித்தான் இருக்குது, அப்ப இருந்த படத்துலயும் அப்படித்தான் இருந்தது, இப்ப வர்ற படத்துலயும் எடுத்து அப்படித்தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் நிஜ வாழ்க்கையிலாவது காதலர்கள் வந்து காதலி தரும் குறிப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நான் ஆசைப்படல, வள்ளுவர் ஆசைப்படுறார். நல்ல குரலுங்க. செரா சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போண்டு உற்றார் குறிப்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மனுஷன் திரவியம், சேலம், கள்ளக்குறிச்சி. நாள் நன்றி. டாக்டர் செல்வாக்குரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.